அன்பான வாடிக்கையாளர்களே வணக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம் வெற்றி ரியல் எஸ்டேட். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான ஒரு வீடு வந்து விற்பனை வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்நகர்பஸ் ஸ்டாண்டில் இருந்து குளச்சல் போகும் மெயின் ரோட்டில் மூ இருபத்தி மூன்றரை சென்ட்டு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு வருஷம் பழக்கம் உள்ள ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து நாலு பெட்ரூம், அந்த நாலு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அப்புறம் வந்து கார் பவுச்சிங் இருக்குது. அப்புறம் ஒரு கிச்சனு, சிட் அவுட் வந்து ரெண்டெண்ணம் இருக்குது. நல்ல தண்ணீர் வசதி, போர் வசதி கூடியதான். நான்கு பக்கமும் மதில் சுவர் பாதுகாப்பானது இருக்குது. அதாவதுனா வீட்டிற்கு பேக் சைடில் காம்பவுண்டுக்கு உள்ளாடி பெரிய தென்னை மரங்கள், மாமரம், இந்த மாதிரி நமக்கு தேவையான இதுக்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்களே, நமக்கு இந்த வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாம் பேங்கு வசதி, ஸ்கூல் வசதி, ஹாஸ்பிட்டல் வசதி எல்லாமே இருக்குது. நண்பர்களே, பார்த்திங்கன்னா அப்புறம் கரண்ட் வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த வீடை பார்த்துருப்பீங்க. வேறு மூணு வருஷம் பழக்கம் உள்ள வீடு தான். உங்களுக்கு தெரியப்பட்ட வேண்டப்பட்ட நண்பர்களுக்கும் இந்த வீடை ச அனுப்பிவிடுங்க. வேறு ஏதாச்சும் யாருக்காச்சும் தேவையான இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இவங்க நமக்கு கேட்குற டோட்டல் அமௌண்ட்டு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம நேரிட்டு பேசிக்கலாம். வேறும் மேலும் தகவலுக்கு தெரிய வேண்டும் என்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.